Hello all, welcome to our channel Happy Family Vlogs. இன்றைக்கி இந்த வீடியோவில் காரசாரமான அட்டகாசமான டேஸ்ட்டில் ஒரு அத்தன்டிக் நாட்டுக்கோழி குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு முதல்ல என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் வேணும்னு பார்த்துடலாம். நாட்டுக்கோழி குழம்புனாலே சின்ன வெங்காயம் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ரெண்டு துண்டு தேங்காய், ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, இருபத்தஞ்சு போல் பூண்டு எடுத்து உரித்து வச்சுருக்கேன். ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா சுடு தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னும் நம்ம வந்து ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். இதெல்லாம் ரோஸ்ட் பண்ணி சேர்க்கணும். ஒரு ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஸ்பூன் சீரகம், ரெண்டு ஸ்பூன் சோம்பு, மூணு ஸ்பூன் அளவுக்கு தனியா, மூணு காஞ்ச மிளகாய், ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், கல்பாசி, அன்னாசிப்பூ இதெல்லாம் ரோஸ்ட் பண்ணி பவுடர் பண்ணி சேர்க்கணும். தாளிக்கிறதுக்காக ஒரு மூணு பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ரெண்டு கொத்து கருவேப்பிலை, நாலு பழுத்த தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நாட்டுக்கோழி குழம்பு அப்படின்னா நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நூறு எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ரெண்டு ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், ஒரு எழுநூறு கிராம் அளவுக்கு நாட்டுக்கோழி எடுத்து மஞ்சள் தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம முதல்ல ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் ரோஸ்ட் பண்ணி ஒரு பக்கம் ஆற வச்சுக்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு பேன் ஹீட் பண்ணிக்கிறேன். பேன் ஹீட் ஆனதும் நம்ம எடுத்து வச்சுருந்த மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், தனியா எல்லாத்தையுமே வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ளேவராக வாசனை வர அளவுக்கு கொஞ்சம் பொறுமையாக வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் வறுத்து அதை வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இப்போ அதே பேன்லேயே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதும் நம்ம எடுத்து வச்சுருந்த சின்ன வெங்காயம் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் லைட்டாக வறுத்து அரைச்சி சேர்க்க போகிறோம். சின்ன வெங்காயம் லைட்டாக வதங்கி வரும்போதே நம்ம எடுத்து வச்சுருந்த இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை இதை எல்லாமே ஒன் பை ஒன்னாக நம்ம இது கூடவே சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி, பூண்டு, வெங்காயம் எல்லாம் நல்லா கொஞ்சம் வதங்கி வந்ததும் நம்ம ஃபைனலாக இது கூட சே தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துட்டு நம்ம வந்து இது ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொஞ்சம் ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸை ஃபஸ்ட்டு ஒரு பவுட்ரு பண்ணி எடுத்து ஒரு பக்கம் வச்சுட்டு அதே ஜார்லேயே நம்ம வறுத்து வச்சுருந்த வெங்காயம், இஞ்சி, பூண்டு அதையும் பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதெல்லாம் நீங்கள் முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா ரொம்பவே குவிக்காக நம்ம வந்து நாட்டுக்கோழி குழம்பு ரெடி பண்ணிடலாம். இன்றைக்கி நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதனால் குக்கர் ஹீட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஹோல் ஸ்பைசஸ் சொல்ல மறந்துட்டேன். ஒரு பிரிஞ்சி இலை, கல்பாசி, பட்டை மட்டும் சேர்த்துருக்கேன். நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயம், கருவேப்பிலை இது ரெண்டுத்தையுமே ஒரே டைமில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கி வரணும். ஃப்ளேமை மீடியமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கி வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்க்கும் போதே குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து சீக்கிரமாக வதங்கி வந்துடும். நான் எடுத்து வச்சுருந்த குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் எடுத்திருந்தேன். அதையும் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க.
மிளகாத்தூளோட பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருந்த சின்ன வெங்காயம் பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் பேஸ்ட்டு சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடி பிடிச்சிரும், அதனால் கைவிடாமல் வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருந்த நாட்டுக்கோழியும் இது கூட சேர்த்துக்கலாம். நாட்டுக்கோழியில் ஆல்ரெடி மஞ்சள் தூள் போட்டு தான் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதனால் மஞ்சள் தூள் தேவையில்லை. இது சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் மசாலாலாம் நல்லா சேர்ந்து வர அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. நாட்டுக்கோழியில் நல்லா மசாலாலாம் மிக்ஸ் ஆகி வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருந்த ட்ரை பவுட்ரு இருக்குது இல்லைங்களா, அதை ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ளேவருக்காக தான் இப்போ வந்து நான் ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். இப்போ ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி எடுத்து அது கூடி சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கிரேவி உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து பேஸ்ட் அரைச்ச கப்லேயே ஒரு கப் அளவுக்கு தண்ணியும் அது கூட ஒரு மூணு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். டோட்டலாக ஒரு நாலரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இதில் வந்து நம்ம தேங்காய், சின்ன வெங்காயம் அந்த மாதிரி நிறைய பேஸ்ட்டு சேர்த்துருக்கிறதுனால தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துட்டிங்கன்னா அடி பிடிக்காமல் இருக்கும். அதனால் தண்ணி மட்டும் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் லிட் க்ளோஸ் பண்ணி ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் விடலாம். இந்த கோழி வந்து ஒரு சிலது நல்லா வெந்துடும் அஞ்சு விசில்லையே, ஒரு சிலது வேகாது. நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு மூணு விசில் வச்சு எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் திருப்பி விசில் விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி அஞ்சு விசில் விட்டு இறக்குனேன். கரெக்டாக வெந்து வந்துருந்துச்சு. கறியெல்லாம் நல்லா வெந்து வந்துருந்துச்சு. இப்போ லிட் ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ திருப்பியும் ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம வச்சுருந்த அந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸ் பவுடர் பேலன்ஸ் இருந்தது இல்லைங்களா, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இருக்குது, அதையும் இது கூட சேர்த்து நல்லா கொதிக்க விடுறேன். ஏன்னா நீங்கள் குக்கரில் விசில் விடும்போது குழம்பு வந்து கொஞ்சம் நீர்த்து போன மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் லைட்டாக கொஞ்சம் திருப்பி கொதிக்க வச்சிங்கன்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் ஃபைனலாக இந்த பவுடர் சேர்க்குறது. இந்த ட்ரை பவுடர் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஃபைனலாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். குழம்பு கொதிக்கும் போதே வாசனை கம கமன்னு வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனல் ஹாப்பி ஃபேமிலி வ்ளாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பரான ரெசிபியோடு சந்திக்கலாம். அது வரைக்கும் see you, tata, bye.